நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கல்யாண சுந்தரம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ரெண்டு நாளைக்கு முன்னால கால நேரம் அஞ்சரை ஆறு மணி இருக்கும். நம்ம ஊர்ல தான் எங்க பார்த்தாலும் ஏரி குளம் குட்டைகள் நிறைய இருக்கே. ஒரு ஏரி வழியா போயிட்டு இருக்கும்போது சாலையில கிடந்த ஒரு செருப்பு, ஒத்த செருப்பு, ரப்பர் செருப்பை எடுத்து தூக்கி அந்த ஏரியில வீசினார் ஒரு நடைபாதை வாசி. நாம கால்ல போட்டுக்கிட்டு போற செருப்பு நம்ம கூடவே இருக்கணும், அல்லது கழிவுன்னு அதை அப்புறப்படுத்தணும். அதை தூக்கி ஏரி தண்ணியில போட்டா அந்த தண்ணி என்னாகும்? அந்த தண்ணியில வாழும் உயிரினங்கள் என்னாகும்? ஒரு பக்கம் ஒருத்தர் தூண்டில் போட்டு அந்த ஏரியில மீனும் புடிச்சுக்கிட்டு இருந்தார். ஆக அந்த ஏரியில் இருக்கும் சூழலை இந்த நடைபாதை வாசி எப்படி கெடுக்கிறார் பாத்தீங்களா? இப்படித்தான் இந்த மனித இனம் தனக்கு இடையூறாக இருந்தாலும் சரி அல்லது இடையூறு செய்யாமல் இருந்தாலும் கூட மற்ற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்க தயங்க மாட்டான். அந்த ஏரி தண்ணி எப்படி கெட்டு போகுது பாத்தீங்களா கல்யாண சுந்தரம் சார்? இது ஓர் உதாரணம். இது போல நிறைய எழுதலாம் கடுதாசியில. சாதாரணமா கடல் தண்ணிய நீல வண்ணத்துல இருக்கும். இன்னும் ஒரு எழுபது எண்பது ஆண்டுகள்ல நீலக்கடல் பச்சை கடலாகும்னு ஒரு பத்திரிகை செய்தி. துருவ பகுதிகளில் இப்பவே கடல்கள் பச்சை நிறமா மாற ஆரம்பிச்சிருக்கு. பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல இருக்கும் கடல் தண்ணி இன்னும் அடர்த்தியான நீல நிற கடலா தோற்றமளிக்குது. பெருங்கடல்களின் நீல நிறம் ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுகள் வாக்கிலேயே மாறிடும்னு அமெரிக்காவின் மசாசூசெட்ஸ் பல்கலைக்கழகம் ஓர் அறிக்கையில சொல்லியிருக்கு. கடல்ல காணப்படுற மிதவை தாவர நுண்ணுயிர்கள், பைட்டோபிளாங்டான்ஸ், ஆல்கே இவை காரணமா கடல்ல பச்சை நிறம் ஏற்படுதான். இந்த தாவரங்கள் தான் கடல்ல வாழும் உயிரினங்களுக்கு உணவாகுது. இவை குளோரோபில் என்ற பச்சையத்தை பயன்படுத்தி சூரிய ஒளியை ஆற்றலா மாற்றுகின்றன. காத்துல இருக்கும் வளிமண்டலத்துல இருக்கும் நைட்ரஜனை கிரகித்து நிலைப்படுத்துகின்றன. பைட்டோபிளாங்டான்ஸ் நீல நிறத்தை கிரகித்து தங்களுடைய பச்சை வண்ணத்தை ஒளிரச் செய்யும் இடங்கள்லாம் கடல் பசுமையா காட்சியளிக்குது. பைட்டோபிளாங்டான்கள் அடர் பச்சையானால் அங்கே கரியமல வாயுவும் வெப்பமும் அதிகமா இருக்குதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். பருவநிலை மாறுதல்கள் மட்டுமில்லாம எல்னினோ எஃபெக்ட், கடலடி நீரோட்டங்களும் இந்த நிற மாற்றத்துக்கு காரணமாக இருக்கின்றன. இப்படியே நீடிச்சா பிறகு வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம்னு வர்ணிக்க முடியாது, பாட்டு பாட முடியாது. கல்யாண சுந்தரம் சார், இயற்கையோடு இயைந்து வாழணும், எதிர்த்து வாழ முடியாது. அங்கங்க இருக்கும் மரம் மட்டைகளை வெட்டிட்டு இப்போ எவ்வளவு சிரமப்படுறோங்கிறது வெட்ட வெளிச்சம். சமவெளியில் இருக்கும் மரம் மட்டைய வெட்டின மனுஷன் காட்டுக்குள்ள போய் அங்க இருக்கும் மரங்களையும் வெட்டின பிறகுதான் காட்டு விலங்குகள்லாம் நாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சுது. காட்டு விலங்குகள் நாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்ச பிறகு எவ்வளவு சிரமங்கள் நமக்கு ஏற்பட்டுச்சு, நம்மளால அந்த விலங்கினங்கள் எவ்வளவு சிரமப்படுகின்றனன்னு நாம தான் புரிஞ்சுக்கணும். யானை, புலி, சிறுத்தை, காட்டுப்பன்றிகள், மயில், மான்லாம் நம்மளை நோக்கி வர துவங்கியுள்ளன. அவை வாழ்ந்த இடங்களை நாம ஆக்கிரமிச்சோம். அதனால நம்ம இடங்களை நோக்கி காட்டு விலங்குகள் வர ஆரம்பிச்சிருக்கு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.